தனபாலன் தனது பேத்தி ரமாவுடன் அவர்களது ஊரில் உள்ள ஒரு சாலையில் நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது தனபாலன் அங்கே ஒரு கட்டிடத்தை தனது பேத்தியிடம் காண்பித்தார். இங்கேதான் முன்னர் எங்கள் வீடு இருந்தது. எங்களுடைய வீடு பங்களா வீடு, மாட்டு வண்டி, கார், மோட்டார் வண்டி என்று செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்தோம். காலப்போக்கில் அவையெல்லாம் எங்களிடமிருந்து சென்றுவிட்டது என்று சொன்னார் தாத்தா. எல்லா செல்வங்களும் போய்விட்டதா? எந்த ஒரு செல்வமும் உங்களிடம் இப்பொழுது இல்லையா என்று தன் தாத்தாவிடம் ஏக்கமாக கேட்டாள் ரமா. ஒரு செல்வம் மட்டும் என்னிடம் எப்பொழுதுமே இருக்கிறது. அது மற்ற செல்வங்களை விட உயர்ந்த செல்வம் மற்றும் அது அழியாத செல்வம். அது என்ன செல்வம் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டாள் ரமா. கல்விதான் அந்த செல்வம். நாம் கற்கும் கல்விதான் அழியாத செல்வம். அது மட்டுமல்ல, மற்ற எல்லா செல்வத்தை விட பெரிய செல்வம் கல்விதான் என்றார் தாத்தா.